Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி மட்டன் கீமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, கறி ஒரு அரை கிலோ கொத்தி வாங்கி வச்சுருக்கேங்க. இது எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றி சோம்பு, பட்டை, பிரியாணி இலை எல்லாமே போட்டுற வேண்டியதாங்க. மட்டனுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னவோ அந்த பொருட்கள்லாம் நம்ம வாங்கி வச்சுட்டு அதையெல்லாம் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்க வேண்டியதான். கறியை வந்து கடையில் சொன்னோம்னா நல்லா கொத்தி கொடுத்துருவாங்க. அதை வந்து நல்லா ஒரு தடவை ரெண்டு தடவை அலசணும். ரொம்ப அலச அலச கறியிலே தண்ணியிலே போயிடும். அதனால் கொஞ்சம் நல்ல கவனமாக ஒரு ஃபில்டர்லேயே அதை இது பண்ணி கொடுத்துருங்க. கறி வந்து நம்ம கேட்டோம்னா தொடக்கறியாக எடுத்து கொத்தி கொடுப்பாங்க. அந்த டைப் கறியவே வாங்கிக்கோங்க. அப்போ தான் இந்த கீமாவுக்கு நல்லா இருக்கும். பாருங்களேன், இப்போ வந்து பட்டை மசாலாலாம் பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கால் கிலோ, அரை கிலோ கறிக்கு கால் கிலோ சின்ன வெங்காயம் பொடிசா அரிஞ்சு வச்சுருந்தேன், அதை போட்டாச்சு. கருவேப்பிள்ளையும் அதில் சேர்த்துட்டோம். பாருங்கள், கறி சுத்தம் பண்ணி இருக்குது. இதில் கொஞ்சமாக நமக்கு இஞ்சி பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு அங்குலம் இஞ்சி, இதை வந்து பேஸ்ட் பண்ணி சேர்த்தாச்சுங்க. எல்லாமே நைஸாக ஃபைனாகவே அரைச்சிடுங்க. இப்போ அலசி வச்சுருக்கிற இந்த அரை கிலோ கொத்துக்கறியையும் இந்த வெந்துக்கிட்டு இருக்கிற இந்த மசாலாவோட ஆட் பண்ணிடுவேங்க. பாருங்களேன், நல்லா போட்டு ஒரு பெரட்டு அப்படியே பெரட்டி விடணும்னா இது செய்கிறது ரொம்ப ஈஸி. இதை வந்து நம்ம சாப்பாட்டுக்கும் தொட்டுக்கலாம், பூரிக்கும் வச்சு சாப்பிடலாம், இல்லை சப்பாத்தி தோசையில் வச்சு சாப்பிட்டோம்னாக்கா செமையாக இருக்கும். மதுரை சைடில் வந்து கறி தோசை சாப்பிட்ருப்பீங்க நீங்கள். பா சாப்பிட்டவங்களுக்கு இதோட டேஸ்ட்டு நல்லாவே தெரியுங்க. இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் தான் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் சேர்த்துருவோம். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலக்கிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துருவோங்க. கொஞ்சம் காரமாக தான் போடுவோம். ஏன்னா இது வந்து நம்ம ரைஸில் போட்டு சாப்பிட போகிறது இல்லை இல்லைங்களா, டிஃபனில் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதுக்காக தான். இதுக்கு பாருங்கள், நல்ல மிளகாத்தூள்லாம் போட்டு இந்த ஸ்டேஜ்லேயே இது பாதி குக் ஆகிடுங்க. இருந்தாலும் நாங்கள் வந்து இதை வந்து ஒரு விசில் விட்டு எடுப்போம். ஏன்னா விசில் விட்டு நல்லாவே குக் ஆகிடும். இதை வந்து நாங்கள் தோசை அதில் எல்லாம் மேலே அப்படி தோசையை நல்லா கனமாக ஊற்றி அது மேலே இந்த மசாலாவை அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே பெரட்டி எடுத்து வச்சு சாப்பிட்டா சும்மா செமையாக இருக்குங்க. அதுக்கு தான் இன்றைக்கி நாங்கள் மட்டன் குழம்பு மட்டன் சுக்கா தான் செய்கிறோம். அதோட இந்த கீமாவையும் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நாங்கள் டிஃபனுக்கு அதை நைட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான். ஆனால் அதோட செய்முறையை வந்து நான் உங்களுக்கு இன்றைக்கி காட்டிடுவோங்கிறதுக்கு தான் இப்போயே காட்டிகிட்ருக்கேன், பார்த்துக்கங்க. பாருங்கள், எல்லாம் பண்ணியாச்சு. அதுக்கு கறி வேகிறதுக்கு கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றிருக்கோம், அவ்வளோதாங்க. கீமா ரெடி ஆகிடும். இதை அப்படியே எடுத்து வச்சிட வேண்டியதான். பார்க்க ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? தண்ணி கம்மியாக தான் ஊற்றணும். நீங்களும் இந்த டைப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மசாலா வச்சு தோசை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் காட்டுறேன். நைட்டு தோசையில் எப்படி பைண்ட் பண்ணி தோசை வாத்தோம் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். பா.